ஸோ இந்த கருவண்டு மூலமாகவும் வவ்வால் மூலமாகவும் சூன்யம் வைக்க முடியுமா? சூன்யம்னா என்ன, செய்வினைனா என்ன பாய்?
அந்த மாதிரியான விஷயத்தில் வந்து வீட்டுக்குள்ளே ஒரு கெடுதல் நடந்திருக்குன்னா அந்த வீட்டுக்குள்ளே இந்த ரெண்டு சிம்டம்ஸ் வரும். இந்த ரெண்டு பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா சில வேலைக்காக மாந்திரிகத்தில் பயன்படுத்துகிற ஒரு பொருள். இப்போன்னு சொல்கிறேன், கஷ்டப்படுறவங்க வீட்டுக்கு தான் போவோம், மற்ற வீட்டுக்கு போகாதெல்லாம் கிடையாது. அது போகும். பட் அது இழுப்புத்தன்மை அதிகமாக எங்கே இருக்கோ அங்கே தான் தினைக்கும் போகும்.
இந்த மாதிரி.
கடலை தாண்டறதுக்கு மட்டும்தான் சக்தி கிடையாது ஏவலுக்கு. அதை தாண்டி இந்த கடலுக்குள்ளே நீங்கள் எங்கே சுற்றினாலும் கிங்கு மாதிரி வந்து நிற்பார். என்னென்னா அதுக்கு அப்பப்போ உரு ஏற்றணும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்னன்னா கருவண்டு வவ்வால். கருவண்டு வந்து ஒரு சில வீட்டுல சுத்திக்கிட்டே இருக்கும், வவ்வால் கூட ஒரு சில இல்லங்களுக்கு வரும் இல்லையா? சோ இந்த கருவண்டு மூலமாகவும் வவ்வால் மூலமாகவும் சூன்யம் வைக்க முடியுமா? சூன்யம்னா என்ன, செய்வினைனா என்ன பாய்?
அப்பா ம் இப்போ தான் ஒரு தெளிவான ஒரு பதில் கேட்டிருக்கீங்க. சீரியஸாகவே நிறைய பேருக்கு அந்த டவுட்ஸ் தான் இருக்குது. இப்போ என் வீட்டில் கருவண்டு சுற்றுது, என் வீட்டில் வவ்வால் சுற்றுது அப்படி இப்படின்றாங்க.
ம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவண்டுக்கும் வவ்வாலுக்கும் சூனியத்துக்கும் ஏவலுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஓ
இது இறைவன் படைச்சது, அல்லாஹ் படைச்சதில் ஒரு ஜீவராசி தான் இந்த வவ்வால் வண்டு எல்லாமே. இது செய்வினைக்காகவும் ஏவலுக்காகவும் சூனியத்துக்காகலாம் செய்யலை. நம்ம ஆளுங்க வந்து தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அது எல்லா இடத்துலையுமே சுத்தம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு சூனியம் வச்சுருக்காங்க, ஒரு வேலைப்பாடு செஞ்சுருக்காங்க, ஒரு கெடுதல் ஒரு வீட்டில் நடந்திருக்கு. கெடுதல் நல்லா பார்த்து புரிஞ்சுக்கோங்க. நார்மலாக விபத்து விபத்து நடக்கிறது வேறு, இயற்கையாக நடக்கிறது. செயற்கையாக சில பேர் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சில உறுப்புகள், சில ஜீவராசி, இந்த பேர் சொல்லாத பேர்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா சில பேர் அறுத்து வந்து வீட்டு வாசலில் புதைக்கிறது, புரியுதுங்களா? சில உறுப்பு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் ரத்தத்தை தெளிக்கிறது, இதெல்லாம் வந்து கெடுதலை குறிக்கும். சில பன்றி விஷயம்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து பார்த்திங்கன்னா சில பொருட்களை வாசல்லையோ வீட்டு அவங்க சுற்றி இருக்கிற அவங்களுக்கே அந்த இடத்துக்காரங்களுக்கே தெரியாமல் அந்த இடத்த காலி பண்ணுறதுக்கும், அந்த வீட்டில் இருக்கிறவங்களை காலி பண்ணுறதுக்கும், பித்து பிடிக்க வைக்கிறதுக்கும், ஒன்றுமே இல்லாமல் அழிவில் ஜீரோவாகி வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்காக சில பொருள்லாம் வீட்டாண்ட செஞ்சு போடுவாங்க, புதைப்பாங்க. அந்த மாதிரியான விஷயத்தில் வந்து வீட்டுக்குள்ளே ஒரு கெடுதல் நடந்திருக்குன்னா அந்த வீட்டுக்குள்ளே இந்த ரெண்டு சிம்டம்ஸ் வரும்,
ஓ வவ்வாலும் வரும், கருவண்டும் வரும்.
ரெண்டுமே வரும். ஏன்னா இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாந்திரிக ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பொருளுமே பயன்படுத்துவாங்க. புரியுதுங்களா? ஒன்றும் கொஞ்சம் டீப்பாக சொல்லலாம், அது மீடியாவில் சொல்லக்கூடாது. இந்த ரெண்டு பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா சில வேலைக்காக மாந்திரிகத்தில் பயன்படுத்துகிற ஒரு பொருள்.
அதுக்காக அந்த கெடுதல் அங்கே இருக்கும்போது, அந்த வாசனைகள் இருக்கும்போது, அந்த வீட்டில் கெட்டதுன்னு ஒன்று நடக்க போகுதுன்னா பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வரும். இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா கருடன் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் பேசியிருப்பேன். கருடன் வந்தால், கருடன்னா க கருடன் வந்தால் ஒரு இது, ஆந்தை வந்தால் ஒரு விஷயம் குறிக்கும், வீட்டுக்குள்ளே பாம்பு வந்தால் ஒரு விஷயத்தை குறிக்கும், அதே வீட்டுக்குள்ளே ஒரு ஆமை வந்தால் ஒரு விஷயத்தை குறிக்கும். அந்த மாதிரி தான் இந்த ரெண்டு பொருளும், இந்த கருவண்டு, இந்த வவ்வால். வவ்வாலுன்றது சிட்டிக்குள்ளே நார்மலாக வர்றது வேறு, கிராமத்துக்குள்ளே வர்றது வேறு. சில வீட்டில் சம்மந்தமே இல்லாமலாம் வந்து சும்மா அப்படி ஒரு நாள் போனால் பரவாயில்ல, டெய்லியும் மணி அடித்த மாதிரி வந்துடும். பார்த்துருக்கீங்களா? டெய்லியும் வந்து சுற்றும். இப்போ கூட ஒரு அம்மா ஈவினிங் தான் சொல்லிட்டு போனாங்க. பட் டெய்லியும் வந்து காலையில் வந்து உட்கார்ற மாதிரி இருக்கு. வேணாம் அந்த உட்காரல, ஆனால் அந்த ஃபீல் அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. அது சுற்றிட்டு போயிடுது. என்ன சொல்கிறது, லைட்டு இப்போ டைம் முடிஞ்சால் சாப்பாடு டைம் ஆன மாதிரி கரெக்டாக வந்துடுது பயன்றாங்க. புரியுதுங்களா? அதுக்கு என்ன நானே கேட்டேன்னா கூண்டு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஆனால் வருது. ஸோ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கெடுதல் குறிக்குது. அந்த வீட்டில் வந்து வேலைப்பாடு செஞ்சு வாசலில் சில பொருள் புதைச்சிருக்காங்க. அதை நம்ம தோண்டி எடுத்தால் அந்த இடத்துல பொருள் இருக்குது, பொருள் இருக்குது.
இருக்கு.
அதுதான் வௌவால் சுற்றிக்கிட்டே இருக்கும் அந்த இடத்த, கருவண்ணும் சுற்றும். ஸோ மக்களுக்கு ஒன்று சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டில் வந்து நார்மலாக உங்களுக்கு லைஃப்பில் எல்லாமே தலைக்கீழ நடந்துகிட்ருக்கு, எல்லாமே பேட் திங்காக இருக்குது, எல்லாமே பேட் வைப்ரேஷனாக இருக்குது, கையில் இருக்கிறதுக்கு பிஸ்னஸ் போயிடுச்சு, வருமானம் போயிடுச்சு, வீட்டுக்குள்ளே பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த வௌவாலும் இந்த கருவண்டும் உங்கள் வீட்டில் சுற்றி வந்ததுன்னா அது செய்வினியை குறிக்கும், சூனியத்தையும் குறிக்கும். ஆச்சுங்களா? இதே வந்து நார்மலாக இல்லை செல் செல்வம் செழிப்பமாக இருக்கேன், சூப்பராக இருக்கேன், அப்போது என் வீட்டில் வந்தால் என்ன பயன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தடவை வந்தால் பிரச்சனை இல்லை. இப்போன்னு சொல்கிறேன், கஷ்டப்படுறவங்க வீட்டுக்கு தான் போவோம், மற்ற வீட்டுக்கு போகாதெல்லாம் கிடையாது. அது போகும். பட் அது இழுப்புத்தன்மை அதிகமாக எங்கே இருக்கோ அங்கே தான் தினைக்கும் போகும். தேன் இருக்கிற இடத்துல தான் ஈ போகும். அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம் எங்கே பிளாக் மேஜிக் நடந்திருக்கோ அந்த இடத்துல கருவண்டும் வவ்வாலும் அதோட சுற்றுறது டெய்லியும் அதோட ரொட்டீனாக வேலையாக வைக்கும். புரியுதுங்களா? ஒன்று, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, சூனியம்னா ஏ செய்வினை என்னென்னு கேட்டீங்க.
செய்வினை நாம்
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாற்றி புரிஞ்சுக்கிறாங்க. செய்வினை சூனியம் ரெண்டுமே ஒன்று தான், சரிங்களா? அதே மாதிரி தான் ஏவல். ஏவல்ன்றது மட்டும்தான் தனி. ஏவல்ன்றது என்னன்னா இந்த சூனியம் ஏவல், இந்த சூனியமும் சரி, இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வீட்டில் நம்ம பொருள் செஞ்சு எடுத்துகிட்டு போய் அங்கே புதைக்கிறது ஒரு விதம், அது செய்வினை. புரியுதுங்களா? அதே மாதிரி ஒருத்தர் வீட்டில் போய் புதைக்கணும், அதுக்கு பேர் சூனியம். ரெண்டுமே ஒன்று தான்.
ஒண்ணுதான். ம்.
ஆனால் ஏவல்ன்றது மட்டும்தான் தனி. ஏவல்ன்றது ஏவி விடுறது. சில பேர் பார்த்திங்கன்னா காட்டேரி ஏவி விடுவாங்க, புரியுதுங்களா? காட்டேரி ஏவி விடுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ஜின்னு ஏவி விடுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா மோகினி ஏவி விடுவாங்க.
இருந்த இடத்துல இருந்தே ஏவி விடுறது.
இருந்த இடத்துல தான் ஏவி விட்டு அவனை பித்து பிடி. ஏன்னா நல்ல வார்த்தை கவனிங்கம்மா, ஒரு வீட்டில் வந்து நான் இருக்கும்போது அந்த வீட்டில் எனக்கு பிரச்சனை வந்தது பாய், அந்த வீட்டை விட்டு காலி பண்ணிட்டேன், வேறு வீட்டில் வந்திருக்கேன், நல்லா இருக்கேன்னா அந்த வீட்டில் தான் உங்களுக்கு ஏவல் பிரச்சனை.
ம்.
இந்த சூனியம் ஏவல்ன்ற விஷயம். ஆனால் நான் எந்த வீட்டுக்கு போனாலும் எனக்கு வருது பேர் ரொட்டீன் ரொட்டீனா. நான் ஊர் விட்டு ஊர், மதுரையிலேருந்து திருச்சிக்கு போனால், திருச்சிலேருந்து கோயம்புத்தூர் போனால், கோயம்புத்தூர்லேருந்து கன்னியாகுமரி போனாலுமே வரும். இந்த கடல் சுற்றளவு நீங்கள் எங்கே சுற்றினாலுமே ஏவல் வரும். கடலை தாண்டறதுக்கு மட்டும்தான் ஏவலுக்கு சக்தி கிடையாது. ஏன்னா கடல்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இங்கே என்ன உலகம் மேலே இருக்கோ அந்த உலகம் உள்ளே இருக்குது. இங்கே எவ்வளோ மக்கள் இருக்காங்களோ, எவ்வளோ ஜீவராசி இருக்காங்களோ அவ்வளவும் கடலுக்குள்ளே இருக்குது. இதோட பெருசு தான் உலகத்தோட பெருசு தான் கடல் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கடலை தாண்டறதுக்கு மட்டும்தான் சக்தி கிடையாது ஏவலுக்கு. அதை தாண்டி இந்த கடலுக்குள்ளே நீங்கள் எங்கே சுற்றினாலும் கிங்கு மாதிரி வந்து நிற்பார். என்னென்னா அதுக்கு அப்பப்போ உரு ஏற்றணும், அப்பப்போ உரு ஏற்றிக்கிட்டே இருக்கணும்.
உரு ஏத்திக்கணும்.
அதுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்குன்னா அழகாக உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். தூங்க விடாது, சாப்பிட விடாது, சிந்திக்க விடாது, தொழில் செய்ய விடாது, வியாபாரம் முன்னேற்றி விடாது, வீட்டில் ஒரு சுபக்காரம் நடக்க விடாது, ஒரு பொண்ணு ஏஜுக்கு வராது, ஒரு ஒரு பொண்ணு மாசமாகாது, கல்யாணம் நடக்காது. அப்படியே பார்த்தீங்கன்னா டவுன்லேயே போயிட்டுருப்பீங்க. உங்கள் கூடயே வந்து ஒரு ப்ரொடெக்ஷனுக்கு ஒரு நாய் வச்சுட்டு எங்கெங்கே போகிறீங்கன்னா துரத்திட்டே இருக்கிற மாதிரி ஏவலை பயன்படுத்தும். அதுதான் ஏவல். இந்த பில்லி சூன்யம் ரெண்டும் ஒன்று தான். ஏவல் மட்டும்தான் தனி, கண் திஷ்டி தனி, ஆத்மான்றது பாதிப்பு வர்றது தனி.
ஓகே, ரொம்ப ஒரு சிறப்பான தகவல் கொடுத்துருக்கீங்க பாய். ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கீங்க, சூன்யம் ஏவல் ரெண்டும் ஒன்று தான், மக்கள் வந்து அதுல குழம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ரெண்டுமே ஒன்று தான்.
அதே மாதிரி வவ்வாலும் கருவண்டும் வந்ததுன்னா செய்வினையோ இல்ல சூன்யமோ ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்கிறது,
உங்கள் வீட்டில் வந்து செய்வினை ஏவலோட உங்கள் வீட்டில் கெட்டது குறிக்குதுன்னு அர்த்தம்.
கெட்டது இருக்கு, அதுதான்.
செய்வனை இருந்தால் தான் கருவண்டு வரும்னு கிடையாது.
ம் ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு.
உங்கள் வீட்டில் கெட்டது நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலே அதோட ரிசல்ட் வர ஆரம்பிக்கும்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க பாய், நன்றி.
நன்றி.